siragadikaasaiserialல நாளைக்கான எபிசோட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரோகிணி தான் ஸ்கூட்டியை திருட சொன்னாங்க அப்படின்ற உண்மை நம்ம முத்துவுக்கு தெரிய வந்து பெரம்ப எடுத்துக்கிட்டு போய் ரோகிணியை பல்லார் பல்லார்னு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க முத்து மீனாவுகிட்ட, என்ன மீனா ஏன் சோகமாவே இருந்துகிட்டு இருக்க, உன்னோட ஸ்கூட்டியை நான் தேடி கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டேனா அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்க அதை தேடி கண்டுபிடிச்சு கொடுப்பீங்க, ஆனா நான் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கண்டிப்பா அந்த ஸ்கூட்டியை எடுத்திருப்பாங்கன்னு தோணுது. அந்த ஸ்கூட்டி இருந்தா தானே இவ வீடு வீடா போய் பூ போடுவா, ஆர்டர்லாம் வாங்குவா. அந்த ஸ்கூட்டி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கடையை வச்சு முடங்கி கிடப்பான்னு தானங்க போட்டிருக்காங்க. எனக்கு என்னமோ இது சிந்தாமணியோட பிளான் தான் தோணுது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட முத்து இருந்துகிட்டு, யாரா இருந்தாலும் அவங்கள நான் சும்மா விட்டுருவேன்னு நினைக்கிறியா, இப்ப போறேன்னா ஸ்கூட்டியோட தான் திரும்பி வருவேன் அப்படின்னு முத்து கிளம்பி போறாங்க. அப்போ உடனேன்ட்டு ஒரு ஷாப்ல போய் அங்க வெளியே வந்து மீனாவோட ஸ்கூட்டி நிக்கிறத பார்த்துட்டு, யோ இந்த ஸ்கூட்டி எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த ஸ்கூட்டியா? இந்த மாதிரி ஸ்கூட்டி பழைய பேர் வச்சிருக்காங்க, இது என்ன உங்க ஸ்கூட்டியா அப்படிங்கிறாங்க. ஆமா, ஸ்கூட்டில இருக்க டப்பாவை மட்டும் கழட்டி வச்சுட்டா அந்த ஸ்கூட்டி யாருதுன்னு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அடிச்சு கேக்குறாங்க. உடனே அவங்க வந்துட்டு, ஓ இது வந்து சிந்தாமணியா கொடுத்து அனுப்பின ஸ்கூட்டியை கேக்குறீங்களா, அவங்க கொடுத்து அனுப்பின ஸ்கூட்டி எப்பயோ நாங்க வித்துட்டோமே அப்படிங்கிறாங்க. என்னது வித்துட்டீங்களா, இப்பயே எனக்கு அந்த ஸ்கூட்டி வந்தாகணும் அப்படின்னு சொன்னதும், ஏங்க அதெல்லாம் போய் அந்த அம்மாவை கேளுங்க, திருடிட்டு வர சொன்னாங்க, திருடிட்டு வந்து அந்த அம்மாட்ட கொடுத்துட்டோம், அந்த அம்மாட்டையே போய் கேளுங்க, அதை விட்டுட்டு எங்க கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு முத்துவ சொல்றாங்க. போறவரு போறாரு, பளிச்சுன்னு நாலு அடி கொடுத்துட்டு சிந்தாமணியை பார்க்க கிளம்பி போறாங்க. சிந்தாமணி போனதுமேன்ட்டு, என்னம்மா என் பொண்டாட்டி தொழில டெவலப் ஆயிருவான்னு சொல்லி நீ ஸ்கூட்டி எல்லாம் திருட ஆள் வச்சுட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னது ஸ்கூட்டியா, உன் பொண்டாட்டி ஸ்கூட்டியை திருடி நான் என்ன பண்ண போறேன், பாவம் என்கிட்ட பணம் காசே கிடையாதாக்கும், உன் பொண்டாட்டி வந்து எனக்கு கொடுத்தா மட்டும்தான் நான் வாழ முடியுமா, சோத்துக்கு சிங்கி அடிக்கிற உங்களுக்கே இம்புட்டு திமிர் இருந்தா நாளா பணக்காரி, என் வீட்டுல ஒரு ரூம் அளவு இருக்குமா உங்க வீடு, உங்க ஸ்கூட்டியை நான் திருட போறேனா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ ஹலோ ஹலோ, அப்படியே சும்மா சீனை போட்டா நீங்க எதுவுமே திருடலைன்னு ஆயிருமா, அந்த ஷாப் ஓனரே என்கிட்ட சொல்லிட்டான், மரியாதையா திருடின ஸ்கூட்டியே கொடுங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் கொடுக்க முடியாது, அதை நான் திருட கிடையாது, உங்க வீட்டுல இருக்கே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான் திருட சொல்லுச்சு. நீங்க எதுக்கு மத்தவங்க வாழ்க்கையிலேயே குறுக்கிடுறீங்க, உங்க வாழ்க்கையை நீங்க பாத்துக்க மாட்டீங்களா, எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு பண்ண போறேன் இவங்களுக்கு பண்ண போறேன்னு நீங்களே உங்களுக்கு குழிய தோண்டிக்கிறீங்க, கடைசியில என்னால பிரச்சனைன்னு வந்து என்கிட்ட வரீங்களா, போப்பா தம்பி உன் வேலையை பார்த்துட்டு போய் உங்க வீட்டு பொண்ணுகிட்ட கேளு அப்படின்னு ரோகிணியை கோத்து விட்டுறாங்க. ரோகிணியும் ஷோரூம்ல இருக்காங்க. அப்ப முத்து வந்து மனோஜுக்கு கால் பண்ணி, எங்கடா உன் பொண்டாட்டி எங்க, ஏய் என் பொண்டாட்டி அவ இவனு பேசினா உனக்கு மரியாதை இல்ல, எதுக்குடா என் பொண்டாட்டியை கேக்குற, திருடினவ ஸ்கூட்டியை திருடி என் பொண்டாட்டிட்ட கொடுக்க சொல்லு, அதை விட்டுட்டு கொண்டு போய் வித்துட்டு வந்தா சும்மா விட மாட்டேன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. ஸ்ட்ரைட்டா ஷோரூமுக்கே வந்துடுறாங்க. அங்க வந்த முத்துவை பார்த்துட்டு மனோஜும் ரோகிணி ரெண்டு பேருமே ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. அப்ப உடனேன்ட்டு ரோகிணி, ஏங்க நான் போறேன், இங்க வந்து நம்ம கடையிலையும் இவர் நம்மளை அசிங்கப்படுத்திடுவாரு அப்படின்னு சொல்லும்போது முத்து அங்கிருந்து வந்து, ஏ ஹலோ நில்லு முதல்ல, இங்க பாரு என் பொண்டாட்டிட்டு இருந்து ஸ்கூட்டி எங்கடி அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இங்க பாருங்க, தேவையில்லாம வாடி பொடின்னு பேசுறதெல்லாம் வச்சுக்காதீங்க. எதுக்காக ஸ்கூட்டி வந்து என்கிட்ட கேக்குறீங்க? நான் எடுத்தேன்னு நீங்க பாத்தீங்களா? அதுக்கான என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க அப்படின்னு தப்பே பண்ணாதவங்க மாதிரி 1000 கேள்வி கேட்கறாங்க நம்ம ரோகிணி. இதை பார்த்த முத்துவுக்கு கோவம் தாங்க முடியல. கையில ஒரு பெரம்பை எடுத்து ரோகிணிய இப்ப கொடுக்க முடியுமா முடியாதா, கொடுக்கறத கொடுத்தாதான் குடம் எடுத்துட்டு தண்ணிக்கு போகும்னு சொல்லுவாங்களாம், அது மாதிரி அடி கொடுத்தா மட்டும்தான் உண்மையெல்லாம் வெளியே வருது. நானும் எத்தனையோ தடவை கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டேன், அப்படியே ரொம்ப சாஃப்டாவும் கேட்டு பார்த்துட்டேன், யாருமே உண்மையை சொல்ல முடிய மாட்டாங்க. ஆனா கொடுக்குற அடியை கொடுத்தா மட்டும் தானா உண்மை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, நான் கேட்காத விஷயமெல்லாம் வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்க முத்துவும் சொல்றாங்க. அதே மாதிரி உனக்கும் 4 அடி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெரம்பை எடுத்து 4 அடி கொடுக்குறாங்க. உடனே மனோஜ் இருந்துகிட்டு, டே இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தனா போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்துருவான்டா, ஏன் பொண்டாட்டியை நானே திட்டினது கிடையாது, நீ யாருடா திட்ட அப்படின்னு சொல்லவும், டேய் பொண்டாட்டினா அவன் நமக்கு உண்மையா இருக்காளான்னு பார்க்கணும், உன் பொண்டாட்டி உன்னை மட்டும் இல்ல ஊரையே ஏமாத்திக்கிட்டு இருக்கா, அவளை நீ தங்கமா தாங்கிக்கிட்டு இருக்க என்னமோ, இவ பண்றதெல்லாம் ஃப்ராடுத்தனம், இதுக்கு நீ சப்போர்ட்டுக்கு வர்றியா, மரியாதையா நீ சப்போர்ட்டுக்கு வந்தனா நீ தான் ஸ்கூட்டியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரம்ப மனோஜ் பக்கம் திருப்புறாரு. மனோஜும் வாயை மூடிக்கிட்டு கப்பு சுப்புன்னு போய் மூலையில உட்காந்துடுறாங்க. ரோகிணி உம்முனே இருக்காங்க. அதுக்கப்புறமா முத்து பலார்னு ஒரு பளிச்சுன்னு ஒரு கொடுத்து, இங்க பாரு இன்னும் 10 நிமிஷத்துல என் ஸ்கூட்டி இந்த இடத்துக்கு வந்தாகணும், அது மீறி வரலனா உன்னை பத்தின விஷயத்த நான் ஊரே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேட்டு ரோகிணிக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. அப்பதான் ரோகிணி சொல்றாங்க, ஆமா நீங்க என் மேலையும் என் புருஷன் மேலையும் எப்படா நாங்க தப்பு பண்ணுவோம் அதை வீட்டுல மாட்டி விட்டு சண்டை மூட்டி விடலான்னு பாத்தீங்க, அதனாலதான் உங்களுக்குன்னு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்க வந்து என்னோட பிரச்சனையில தலையிட மாட்டீங்கல்ல, அவங்கவங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்க்கணும், அடுத்தவங்க வேலையெல்லாம் பார்த்தா நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு ரோகிணி ரொம்ப தெளிவா பேசுறாங்க. இதை கேட்ட முத்து இருந்துகிட்டு, அப்படி என்ன நாங்க பண்ணிட்டோம், நாங்களாம் வந்து தேடி தேடி நீ பண்ண தப்ப கண்டுபிடிச்சோமா, நீ பண்ண தப்பு தானா எங்க கண்ணு முன்னாடி வந்து நின்னுச்சு, அதை பார்த்து தானே நாங்க சொன்னோம், உடனே நாங்க தான் தப்பெல்லாம் செஞ்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, விட்டா எல்லாத்துக்கும் காரணம் நாங்க தான் சொல்லுவ போல அப்படின்னு சொல்றாங்க. பின்ன எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், என் வீட்டுல நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதுக்கு முழு காரணமும் நீங்க தான், உங்களால தான் நானும் மனோஜும் இப்ப நடு தெருவில் நின்றுகிட்டு இருக்கோம், இல்லைன்னா இந்நேரம் நாங்க நல்லபடியா இருந்திருப்போம், உங்களால 30 லட்சம் போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனேன்ட்டு முத்து, எங்கனால 30 லட்சம் போச்சா, ஹலோ உங்களுக்கு கொடுக்க நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டிய 28 லட்சத்தை முதல்ல கொடுங்க, அதுக்கப்புறமா எங்கனால 30 லட்சம் போச்சுன்னு சொல்லுவீங்களா? இதுக்கு தான் அப்பப்போ எதா இருந்தாலும் அண்ணனா தம்பியா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேறன்னு சொல்லுவாங்க. கணக்குல கரெக்டாக இருக்கணும். அதை விட்டுட்டு போனா போகுது மனோஜ் கொடுத்துருவான் மனோஜ் கொடுத்துருவான்னு நான் விட்டுட்டு போனேன்ல, அதனால தான் இன்னைக்கு நீ எல்லாம் என்னை கேள்வி கேட்குற நிலைமை வந்துருச்சு. இங்கே பாரு ரோகி பார்லரமா, உன் புருஷன்ட்ட கேளு, அவன் எங்கள் அப்பா கிட்ட இருந்து எவ்வளோ பணம் திருடி இருக்கான்னு. அந்த பணத்தை மரியாதையாக கொடுக்க சொல்றியா, இல்லை இப்போ நீ பேசின பேச்சுக்கு என்கிட்ட 4 செவுனி அரப்பு வாங்க போறீங்களா? புருஷனும் பொண்டாட்டியுமா சேர்ந்துக்கிட்டு ஷோரூம்க்கு வர்றவங்கள வேணா ஏமாத்தலாம், ஆனால் என்ன ஏமாற்ற முடியாது. மரியாதையாக என் பொண்டாட்டி கிட்ட வாங்கின ஸ்கூட்டியை கொடுங்க அப்படின்னு முத்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரோகிணி இருந்துக்கிட்டு, இதுக்கப்புறம் எங்கள் பிரச்சனையில நீங்கள் தலையிடக்கூடாது, அப்போ தான் உங்கள் ஸ்கூட்டியை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்க கிட்ட ஃபோன் பண்ணி, இங்கே பாருப்பா நேற்று கொண்டு போனீங்கல்ல அந்த ஸ்கூட்டியை மஸ்ட்டு கொண்டு வாங்க, எங்களோட ஷோரூம்க்கே கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. மேடம் என்ன மேடம் சொல்கிறீங்க, உங்கள் ஸ்கூட்டியை கொண்டு வரட்டான், நீங்கள் தானே சொன்னீங்க பணம் கொடுக்க முடியல என்னால் அந்த ஸ்கூட்டியை விற்று ஆளுக்கு பாதியாக வச்சுக்கோங்கன்னு, அதனால அந்த ஸ்கூட்டியை விற்று ஆளுக்கு பாதியாக வச்சுட்டோம் மேடம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ஸ்கூட்டியை மட்டும் கொண்டு கொண்டு வரலன்னா ஸ்கூட்டியோட சொந்தக்காரர் இருக்காரு, அவர் உங்களை தேடி அங்கேயே வந்துருவாரு. அப்புறம் அவர் அடிச்சா ஐயோ அம்மான்னு நீங்க வித்து ஸ்கூட்டியை வச்சுக்கிட்டீங்கல்ல, அதுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு கூட கட்டுப்படி ஆகாம போயிடும் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அடடா இதுக்கு தான்டா இந்த மாதிரி பொம்பளைங்க கிட்டலாம் சமகாசமே வச்சுக்க கூடாதுங்கிறது. இவள அண்டு பணம் கொடுப்பாளாம், ஸ்கூட்டியை கொடுப்பாளாம், இப்ப பணம் வேணும் ஸ்கூட்டி வேணும்னு கேட்பாளாம் அப்படின்னு சொல்லி உடனே கொண்டு வரோம் வைங்க முதல்ல அப்படின்னு சொல்லி அங்க ரெண்டு பேரும் ஸ்கூட்டியை ஓட்டிக்கிட்டு ஷோரூம்க்கு வராங்க. வந்ததுமேன்ட்டு இங்க முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க அந்த ஸ்கூட்டி. இங்க பாரு ரோகிணி, இதுக்கு மேல நாங்க உங்க பிரச்சனைக்கு வரமாட்டோம், நீங்களும் எங்களோட பிரச்சனைக்கு வராதீங்க. நாங்க பாட்டுக்கு செவனேன்னு எங்கனால முடிஞ்ச அளவு தொழில் செஞ்சு நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா உங்களால எங்களோட லைஃபே வீணா போயிட மாட்டோம், எத்தனை நெருக்கடி கொடுக்குறீங்க அப்படின்னு முத்து சொல்றாங்க. அப்ப உடனே பார்லர் அம்மா இருந்துகிட்டு, என்ன முத்து என்னமோ ரொம்ப நல்லவர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களாலதான் எங்களோட லைஃப் வீணா போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு தடவையும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, அது தொட்டா பிரச்சனை இது தொட்டா பிரச்சனைன்னு நீங்க தான் எங்களுக்கு கொண்டு வரீங்க. அதை விட்டுட்டு நான் தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறேன்னு சொல்றீங்க, எப்படி இப்படி வாய்க்கூசாம பொய் சொல்றீங்க? பொய் சொல்றதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு, லிமிட்டை கிராஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா நீ பெரிய ஆளு, உன்கிட்ட இருந்து என்னால எதுவும் வாங்க முடியாது பாரு, இங்க பாத்துக்கிட்டு இருப்பார்லாமா, மரியாதையா இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு முத்து வீட்டுக்கு வராங்க. அப்ப மீனா தன்னோட ஸ்கூட்டி சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தா முத்து கொண்டு வந்திருக்காரு. மீனாவுக்கு சந்தோஷம் புரியாம தலைக்கால் விட்டு ஆடுறாங்க. கீழே வந்து தன்னோட ஸ்கூட்டியை தொட்டு தொட்டு பார்த்து முத்த வச்சு ரொம்ப சிரிச்சு சந்தோஷமா இருக்காங்க. அப்ப மீனா கேக்குறாங்க, ஏங்க இந்த ஸ்கூட்டியை யாருங்க எடுத்துட்டு போனது, யாருங்க திருடுனது அப்படின்னு சொல்லி கேட்கவும், மீனா இது திருடிட்டு போனது ஒரு ஆளு, ஆனா அந்த ஆள் பேரு சொல்ல விரும்பல. இனிமே யாரு பிரச்சனைக்கும் போகாம யார் எப்படி போனா போயிட்டு போறாங்க, இனிமே நாம நமக்காக தான் வாழணும். இவ்வளவு நாள் அவங்களுக்காக இவங்களுக்காக ஒரு ஊரில் ஒருத்தருக்கு யாருக்காச்சும் பிரச்சனைனா நம்ம ஓடி போய் அவங்களோட பிரச்சனையை தீர்த்து வைப்போம். அவங்களுக்காக பல பேர்கிட்ட நம்ம பிரச்சனைக்கு போனோம் இல்லையா, அதில் ஒரு ஆள் தான் இந்த ஸ்கூட்டியை திருடிட்டாங்க. இதுக்கப்புறமும் நம்ம எப்படி ஃப்யூச்சரில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட லைஃப்பை நம்ம வாழணும் சரியா அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனாவும் சரி, இவருக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனால தான் இந்த உண்மையை சொல்ல தயங்குறாரு, இல்லைன்னா இவர் நேரம் என்கிட்ட உண்மையை சொல்லியிருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே மீனா சொல்கிறது எல்லாமே காதில் வாங்கிக்கிட்ட நம்ம முத்து இருந்துக்கிட்டு சரி வா மோலாம், நீ போய் பூ விற்க போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தன்னந்தனியாக போய் முத்து தன்னோட ரூம்குள்ளே ரோஹிணி எதுக்காக இப்படி சொல்லணும், அவங்களோட விஷயத்துல நம்ம எதுக்காக போய் மூக்க நுழைச்சோம், நம்ம மூக்க நுழைக்கவே இல்லை, அப்பனா அவங்க யாரை சொல்லியிருப்பாங்க, எந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க, ஒருவேளை ரோஹிணி புதுசா எதுவும் பிரச்சனையை ஆரம்பிக்குதோ, இல்லை நம்ம இப்படி சொன்னாதான் அவங்க இனிமே நம்ம பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாங்கன்னு, ரோஹிணி விஷயத்த நம்ம அதை கண்டுக்கவே மாட்டோம், ஆனா எப்படி அவ இப்படி சொல்றா அப்படின்னு முத்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் ஒவ்வொன்றா யோசிச்சு யோசிச்சு சரி ரோஹிணி ஏதோ ஒரு பெரிய விஷயத்த நம்ம குடும்பத்துக்கிட்ட இருந்து மறைக்கிறாங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, இதுக்கப்புறம் ரோகிணியை சும்மா விடக்கூடாது, அவளா நானானு பாத்திரணும், எனக்கு என்னமோ பெரிய சந்தேகமே, ரோகிணி யாரோடையாச்சும் இருந்திருக்கணும், அதனால தான் மீனா மேலேயும் என் மேலேயும் பெரும் கோபத்தில் இருக்கிறா, அப்படி என்ன நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், மீனா பண்ணாத தப்பா, மீனாவுக்கு இவங்க ஏன் அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கணும், அதுவும் அவங்களோட நம்ம வண்டியை திருடிட்டோம்னா அந்த வண்டியை கொடுக்க முடியாது, வண்டி இல்லைன்னா வேலைக்கும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தில்லாலங்கடியான வேலை யோசிச்சிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒன்று இருக்குது. அதனால தான் இவங்க ரொம்ப தெளிவாக காய் நகர்த்துறாங்க. இதுக்கு மேலேயும் இவங்கக்கிட்ட நம்ம உண்மையாக உஷாராக இருக்கணும், இல்லைன்னா இவங்க நம்மளை ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு பார்த்துருவாங்க. நம்ம என்ன ஏதுன்னு இவங்கள்ட்ட கேட்டு அதுக்கப்புறமா தான் முடிவெடுக்கணும். ரோகிணியை பற்றின விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தெரிய வந்தால் தான் ரோகிணி யார் என்ன மேட்ரு அப்படிங்கிறது தெரிய வரும். இதுக்கு மேலேயும் நம்ம யாருக்கிட்டையும் போகக்கூடாது அப்படின்னு முத்து நினைக்கிறாரு. அப்போ தான் ரோகிணி இருந்துக்கிட்டு இங்கே மனோஜ்கிட்ட, இங்கே பாரு மனோஜ், உங்கள் அண்ணன் வேணும்னே சொல்கிறாரு, நம்ம எப்போ அவங்களோட பிரச்சனைக்கு போனோம், ஆனால் அவங்க நம்மக்கிட்ட இருந்து ஏதோ ஒரு காரியம் ஆகணும்னு நினைக்கிறேன், அதனால தான் அந்த காரியம் ஆகிறதுக்காக நம்ம காலை பிடிக்கிறாங்க, அந்த காரியம் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நம்மளை விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அவங்கக்கிட்ட எதுக்கும் கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும், புரிஞ்சு வச்சுக்க மனோஜ், அவங்க பணம் காசு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, நம்மளுக்கும் பணம் காசு வேணும் தான், ஆனால் இவங்க நினைக்கிற அளவுக்கு நம்மளுக்கு பணம் காசு தேவை கிடையாது சரியா நம்ம இனிமேல் நம்ம லைஃப்பில் எப்படி முன்னேறணுமோ அதை மட்டும்தான் முன்னேறணும். இது உனக்கு சொல்லிட்டேன், இதுக்கு மேலேயும் உன்னோட விருப்பம். உங்கள் அண்ணன் உங்கள் தங்கச்சி அப்படின்னு நினச்சேன்னா நம்ம லைஃப்பில் வேஸ்ட்டாக போக வேண்டிதான். யாருமே நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்ம வாழ்க்கை நம்ம கையில் அப்படின்னு ரோகிணி மனோஜுக்கு தன்னோட வாழ்க்கையை புரிய வைக்கிறாங்க.